Hello friends, welcome to five second G K. இந்த வீடியோவில் railway gk questions தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு. கரெக்டாக பதில் சொன்ன five second gk நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோவில் இந்திய ரயில்வே மண்டலங்கள் மற்றும் அதன் தலைமையகங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ப்ளஸ் railway gk கொஸ்டின்ஸும் பார்க்கலாம். இதிலிருந்து tnpsc எக்ஸாம்ஸில் ஒரு கொஸ்டின்ஸ் கேட்க வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக இந்த வீடியோ ரயில்வே எக்ஸாம்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வடக்கு ரயில்வேயின் தலைமையகம் எங்கு உள்ளது? விடை புதுடெல்லி. பிலாஸ்பூர் டேஸ் மண்டல ரயில்வேயின் தலைமையகம். விடை தென்கிழக்கு மத்திய ரயில்வே. இந்தியாவின் வடமேற்கு ரயில்வேயின் தலைமையிடம்? விடை ஜெய்ப்பூர். ஹூப்ளியை தலைமையிடமாக கொண்ட ரயில்வே மண்டலம் எது? விடை தென்மேற்கு ரயில்வே மண்டலம். வடமத்திய ரயில்வேயின் தலைமையகம் எங்கு உள்ளது? விடை அலகாபாத். ஸ்கூல் புக்கில் பார்த்தீங்கன்னா அலகாபாத்னு கொடுத்துருப்பாங்க. ஆனால் சில வருஷங்களுக்கு முன்னாடியே அலகாபாத்துங்கிற பெயரை பிரயாக்ராஜ் மாற்றிட்டாங்க. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் அலகாபாத் அல்லது பிரயாக்ராஜ். புவனேஸ்வரை தலைமையிடமாக கொண்ட ரயில்வே மண்டலம் எது? விடை கிழக்கு கடற்கரை ரயில்வே. மேற்கு மத்திய ரயில்வேயின் தலைமையகம் எங்கு உள்ளது? விடை ஜபல்பூர். தெற்கு ரயில்வேயின் தலைமையகம்? விடை சென்னை. கொங்கன் ரயில்வேயின் தலைமையகம் எங்கு உள்ளது? விடை நவி மும்பை. மும்பை சத்ரபதி சிவாஜி முனையம் டேஸ் மண்டல ரயில்வேயின் தலைமையகம். விடை மத்திய ரயில்வே. ஹஜிபூரை தலைமையிடமாக கொண்ட ரயில்வே மண்டலம் எது?
விடை கிழக்கு மத்திய ரயில்வே. வடகிழக்கு எல்லை ரயில்வேயின் தலைமையகம் எங்குள்ளது? விடை கவுகாத்தி. வடகிழக்கு எல்லை ரயில்வேயின் தலைமையகம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மாலிகானில் தான் அமைஞ்சிருக்கு. இந்த மாலிகானுங்கிற இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கவுகாத்தியில் இருக்குது. ஸோ நமக்கு எக்ஸாம்ஸில் வந்து மாலிகான்னு கொடுக்கலாம் அல்லது கவுகாத்தின்னு கொடுக்கலாம். ஸோ ரெண்டையுமே தெரிஞ்சு வச்சிருக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தென்கிழக்கு ரயில்வேயின் தலைமையகம் எங்கு உள்ளது? விடை Garden Reach, Kolkata. Mumbai Churchgate dash மண்டல ரயில்வேயின் தலைமையகம். விடை மேற்கு ரயில்வே. கிழக்கு ரயில்வேயின் தலைமையகம். விடை பேர்லி பிளேஸ், கொல்கத்தா. செகந்திராபாத்தை தலைமையிடமாக கொண்ட ரயில்வே மண்டலம் எது? விடை தென் மத்திய ரயில்வே மண்டலம். வடகிழக்கு ரயில்வேயின் தலைமையகம் எங்கு உள்ளது? விடை கோரக்பூர். தெற்கு கடற்கரை ரயில்வேயின் தலைமையகம் எங்கு உள்ளது? விடை விசாகப்பட்டினம். இந்தியாவில் ரயில் பாதை போக்குவரத்து தொடங்கப்பட்ட ஆண்டு? விடை ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி மூன்று. இந்தியாவின் முதல் ரயில் போக்குவரத்து எந்த இரு நகரங்களுக்கிடையே ஏற்படுத்தப்பட்டது? விடை Mumbai to Thane. Union budget மற்றும் இந்திய ரயில்வே பட்ஜெட் எந்த ஆண்டு இணைக்கப்பட்டது? விடை இரண்டாயிரத்தி பதினேழு. இந்திய ரயில்வே எந்த ஆண்டில் தேசியமயமாக்கப்பட்டது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. இந்தியாவின் முதல் ரயில்வே பல்கலைக்கழகம் எங்கு அமைந்துள்ளது? விடை வதோரா, குஜராத் மாநிலம். இந்திய ரயில்வேயின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்?
விடை டல்ஹௌசி பிரபு. இந்தியாவில் மெட்ரோ ரயில் சேவை முதன் முதலில் எங்கு தொடங்கப்பட்டது? விடை கொல்கத்தா, இருபத்தி நாலு அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு. இந்தியாவின் முதல் புறநகர் ரயில் போக்குவரத்து எங்கு தொடங்கப்பட்டது? விடை மும்பை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இந்திய ரயில்வேயின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? விடை புதுடெல்லி. சென்னை நகரம் மெட்ரோ ரயில் சேவை கொண்ட டேஸாவது நகரமாகும். விடை ஆறாவது நகரம். ரயில்வே துறையின் முக்கிய சாதனைகளில் ஒன்றான கொங்கன் ரயில்வே டேஸாம் ஆண்டு அமைக்கப்பட்டது. விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. கீழ்கண்டவர்களில் யார் இந்தியாவின் மெட்ரோ மேன் என்று அழைக்கப்படுகிறார்? விடை இ ஸ்ரீதரன். அகலப்பாதை ரயில்வேயின் அகலம்? விடை ஒன்று புள்ளி ஆறு ஏழு மீட்டர். இந்திய ரயில்வே துறை இருப்பு பாதையின் அகலத்தை அடிப்படையாக கொண்டு நான்கு வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. அவை: அகலப்பாதை ஒன்று புள்ளி ஆறு ஏழு மீட்டர் அகலம், மீட்டர் பாதை ஒரு மீட்டர் அகலம், குறுகிய பாதை ஜீரோ புள்ளி ஏழு ஆறு இரண்டு மீட்டர் அகலம், குறுகிய தூக்கு பாதை ஜீரோ புள்ளி ஆறு ஒன்று ஜீரோ மீட்டர் அகலம். நண்பர்களுக்கான கேள்வி: இந்திய ரயில்வேயின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.